ஆடித்தபசு அன்னம்பாளிப்பு திருப்பணி குழுவின் சார்பாக 21வது ஆண்டாக நடைபெறுகின்ற இந்த வைபவத்திற்கு எங்களுடைய குழுவின் சார்பாக கடந்த 21 வருட காலமாக பணி செய்து வருகின்ற SNR பள்ளி மாணவருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொதுமக்கள் முன்பு சாப்பாட்டிற்காக ஒவ்வொரு இடமும் அலைந்த காலமும் போய் இன்று நல்ல சாப்பாடு அன்னதானமும் சிறப்பாகவும் சீரோடு நடைபெறுவதற்கு உதவியாக இருக்கிற அனைத்து பெருமக்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சங்கரன்கோவில் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சங்கரன்கோவில் ஆடித்தபசு அன்னம்பாளிப்பு குழுவின் சார்பாக தொடர்ந்து 21வது ஆண்டாக அன்னம்பாளிப்பு நடைபெற்று வருகிறது. இது 4 மண்டபங்களில் இந்த அன்னதானமானது நடைபெறுகிறது. வேளப்பதி சீரமடம், GOKULAM MANDAPAM, ராயர் சத்திரம், சண்முகர் மகால் ஆகிய 4 மண்டபங்களிலே லட்சக்கணக்கான பேர் வந்து உணவருந்தி செல்கிறார்கள். இங்கு அனைவருக்கும் இலை போட்டு கல்யாண விருந்து போல் சாம்பார், வத்த ரசம், மோர், அவியல், பொரியல், பச்சடி, பாயாசத்தோட சாப்பாடு, அறுசுவை விருந்து வழங்கப்படுகிறது. அனைத்து மக்களும் வந்து வயிறார உணவருந்தி செல்கிறார்கள். இதை அன்னை கோமதி வந்து இந்த மக்களுக்கு எல்லா நலங்களையும் வழங்க வேண்டும். இங்கு எங்கள் பள்ளி SN Ramasamy ராஜா மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக எங்களது நிர்வாகத்தின் அனுமதியோடும் எங்கள் தலைமை ஆசிரியர் அனுமதியோடும் ஒரு 80க்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு தொடர்ந்து 21 ஆண்டுகளாக இந்த பணியை செய்து வருகிறோம். இதற்கு பணி செய்வதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கக்கூடிய அன்னை கோமதியையும் இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து இங்கு பணி செய்ய வந்திருக்கக்கூடிய திருநெல்வேலியிலிருந்து பணி செய்ய பணியாளர்கள் வந்திருக்கிறார்கள். அன்னதானத்தை அழகான சாப்பாடு உணவை முப்படாதி அவர்கள் சமையல் மாஸ்டர் அவர்கள் குழுவினர் செய்து வருகிறார்கள். இந்த கோகுல மண்டபத்தில் நடைபெறக்கூடிய இந்த அன்னம்பாளிப்பானது சிறப்பாக நடைபெறுகிறது. அனைவரும் வந்து உணவருந்தி செல்லுமாறு அன்னம்பாளிப்பு குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.